குக் வித் கோமாளி சீசன் 5இல் manimegalai விலக பிரியங்கா காரணமா? வெளியான அதிர்ச்சி. குக் வித் கோமாளி சீசன் 5இல் இருந்து விலகுவதாக அறிவித்தார் மணிமேகலை. அவர் அந்த நிகழ்ச்சியில் இருந்து விலக காரணம் பிரியங்கா தேஷ்பாண்டே தான் என பேச்சு கிளம்பியிருக்கிறது. பிரியங்கா அக்கா இப்படி பண்ணலாமா என மணிமேகலை ரசிகர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். குக் வித் கோமாளி சீசன் 5இல் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வந்தார் மணிமேகலை. இந்நிலையில் அந்த நிகழ்ச்சியில் இருந்து விலகிவிட்டார். இது குறித்து மணிமேகலை கூறியதாவது: குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் இனி நான் இல்லை. நான் எந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாலும் நேர்மையாகவும் அர்ப்பணிப்புடனும் கடினமான உழைப்பை கொடுப்பேன். குக் வித் கோமாளிக்கும் அப்படித்தான். 2019ஆம் ஆண்டு அந்த ஸ்ட்ரெஸ் பஸ்டர் நிகழ்ச்சி துவங்கியதில் இருந்தே சின்சியராக இருந்தேன். ஆனால் சுயமரியாதையை விட எதுவும் முக்கியமில்லை. பணம், புகழ், வாய்ப்புகள் எல்லாத்தையும் விட சுயமரியாதை தான் முக்கியம். அதனால் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் இருந்து விலகிவிட்டேன். இந்த சீசனில் குக்காக இருக்கும் ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளினி டாமினேட் செய்தார். தான் ஒரு போட்டியாளர் என்பதை மறந்துவிட்டு வேண்டுமென்றே என் வேலையில் தலையிட்டு வேலை செய்ய விடாமல் செய்தார். இந்த சீசனில் நம் உரிமை பற்றி பேசினால் கூட குற்றமாக உள்ளது. ஆனால் எனக்கு எது சரியோ அதற்காக குரல் கொடுப்பேன். நிறைய நெகட்டிவிட்டி டாமினன்ஸ் உள்ளது. நான் ரசித்து வேலை செய்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சி இது இல்லை. அதனால் இந்த நிகழ்ச்சியில் நான் இல்லை. 2010ஆம் ஆண்டில் இருந்து இந்த துறையில் இருக்கிறேன். ஒரு விஜேவாக இது எனக்கு 15வது ஆண்டு ஆகும். இந்த பயணத்தில் இது போன்ற மெச்சூர் இல்லாத நடத்தையை நான் பார்த்ததே இல்லை. எனக்கு அப்படி செய்தவர் நல்லா இருக்கட்டும். அவருக்கு நிறைய ஷோக்கள், வாய்ப்புகள் கிடைக்கட்டும். அப்படியாவது பிறர் கஷ்டப்படக்கூடாது. வாழு வாழவிடு. மக்களே, உங்களின் அன்புக்கு நன்றி என தெரிவித்துள்ளார். மணிமேகலை செல்லும் அந்த பெண் vj priyanka அக்கா தான். அவர் இந்த சீசனில் போட்டியாளராக இருக்கிறார். நடுவர் தாமு கூட பிரியங்கா அக்காவை கண்டித்திருக்கிறார். இது ஸ்டார் மியூசிக் இல்ல, குக் வித் கோமாளி என தாமு சொன்னார் என்கிறார்கள் ரசிகர்கள். இந்நிலையில் துணிந்து ஒரு முடிவு எடுத்த மணிமேகலையை சின்னத்திரை பிரபலங்கள் பாராட்டுகிறார்கள். மணிமேகலை சர்ச்சைக்கு இடையே குக் வித் கோமாளி சீசன் 5 டைட்டிலை வென்ற பிரியங்கா. குக் வித் கோமாளி 5 நிகழ்ச்சியின் கிராண்ட் ஃபினாலே ஷூட்டிங் முடிந்துவிட்டது. பிரபல டிவி நிகழ்ச்சி தொகுப்பாளினியான பிரியங்கா தேஷ்பாண்டே தான் வின்னராக தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி தீயாக பரவியிருக்கிறது. குக் வித் கோமாளி 5 நிகழ்ச்சி இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டது. ஃபைனலுக்கு வந்த சுஜிதா தனுஷுக்கு தான் டைட்டில் கிடைக்கும் என ரசிகர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் குக் வித் கோமாளி சீசன் 5 நிகழ்ச்சியின் ஃபினாலே ஷூட்டிங் முடிந்துவிட்டது என தெரிய வந்துள்ளது. விஜய் டிவி பிரபலமான பிரியங்கா தேஷ்பாண்டே தான் டைட்டில் வின்னராம். நம்பத்தகுந்த இடத்தில் இருந்து இந்த தகவல் வந்திருப்பதை பார்த்தவர்கள் கடுப்பாகி இருக்கிறார்கள். குக் வித் கோமாளி 5 நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வந்த மணிமேகலை சுயமரியாதை தான் முக்கியம் என்று கூறி அதில் இருந்து விலகிவிட்டார். குக் வித் கோமாளி 5 நிகழ்ச்சியில் குக்காக இருக்கும் நிகழ்ச்சி தொகுப்பாளினி தன்னை தன் வேலையை செய்ய விடாமல் தடுத்து டாமினேட் செய்ததாக கூறியிருக்கிறார் மணிமேகலை. அவர் பெயரை சொல்லாவிட்டாலும் அந்த நபர் பிரியங்கா தான் என குக் வித் கோமாளி 5 நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து வருபவர்கள் தெரிவித்துள்ளனர். மணிமேகலையை விரட்டிவிட்ட பிரியங்காவுக்கு டைட்டிலை கொடுத்திருப்பதை ஏற்க முடியாது. மணிமேகலைக்கு நியாயம் வேண்டும் என ரசிகர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். குக் வித் கோமாளி 5 நிகழ்ச்சியில் கலந்து கொண்டபோது பிரியங்காவும் சக போட்டியாளரான இர்ஃபானும் அக்கா தம்பியாக பயங்கர பாசமாகிவிட்டார்கள். அந்த அக்கா தம்பி பாசத்தை பார்த்து சிலர் பாராட்டுகிறார்கள். சிலரோ இதுக இரண்டையும் பார்த்தாலே பத்திக்கிட்டு வருது என்கிறார்கள். குக் வித் கோமாளி 5 நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரியங்காவுக்கு பாராட்டும் திட்டும் கிடைத்துள்ளது. முன்னதாக டைட்டிலை வெல்வோம் என்கிற ஆசையில் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கிய பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார் பிரியங்கா. ஆனால் அவருக்கு டைட்டில் கிடைக்கவில்லை. இந்நிலையில் குக் வித் கோமாளி 5 டைட்டில் கிடைத்திருக்கிறது. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வனிதா விஜயகுமாருக்கு டைட்டில் கிடைக்கவில்லை. ஆனால் அவருக்கு குக் வித் கோமாளி டைட்டில் கிடைத்தது. வனிதாவை அடுத்து பிக் பாஸ் டைட்டிலை தவறவிட்டு குக் வித் கோமாளி டைட்டிலை வென்றிருக்கிறார் பிரியங்கா தேஷ்பாண்டே என்பது குறிப்பிடத்தக்கது.